அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to healthy homemade. எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் ஆட்டோட மூளையை வச்சு ஒரு சிம்பிள் அண்ட் டேஸ்டியான ரெசிபி எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாமா? வாங்க பார்த்துடலாம். இதுக்கு ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு 15 சின்ன வெங்காயம் போல் பொடி பொடியாக நறுக்கி அதையும் சேர்த்து லைட்டாக வதக்கிக்கலாம். இது கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அதையோட பச்சை வாசனை போகிற வரையும் லைட்டாக வதக்கிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான மசாலாஸ்லாம் நம்ம ஆட் பண்ணிடலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள்தூள், 1 டீஸ்பூன் ஜீரக சோம்புத்தூள், அரை டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, தேவையான அளவு உப்பு எல்லாத்தையும் சேர்த்து அது வெங்காயத்தோடு நல்லா கோட் பண்ணுற மாதிரி வதக்கிட்டு ஒரு சின்ன சைஸ் தக்காளி, ஒரு பச்சை மிளகாய் ரெண்டையும் பொடியாக நறுக்கி வச்சு அதையும் சேர்த்து லைட்டாக வதக்கிக்கோங்க. இது கூட நம்ம எடுத்து வச்ச 2 மூளையை வந்து சேர்த்துருக்குறேன். இது சேர்த்து உடனே வந்து மிக்ஸ் பண்ணிட வேணாம், மூளை வந்து உடஞ்சி போயிடும். நம்ம வதக்கியிருக்கோம் இல்லையா மசாலா, அது வந்து மூளை மேலே நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். இப்போ ஒரு மூடி போட்டு இதை ஒரு 2 மினிட்ஸ் நம்ம வேக வச்சிடலாம். இப்போ ஒரு சைடு வந்து நல்லா வெந்துருச்சு. இதை அப்படியே வந்து திருப்பி போட்டு இதை ஒரு 2 மினிட்ஸ் வந்து நம்ம வந்து வேக வைக்க போகிறோம். இப்போ இது மேலேயும் நம்ம மசாலாஸ்லாம் வந்து கோட் பண்ணிக்கலாம். இப்படி கோட் பண்ணும் போது அந்த மசாலாவுடைய ஃப்ளேவர் வந்து அந்த மூளையில் வந்து நல்லா ஸ்ப்ரெட் ஆகும். இப்போ மூடி போட்டு அதே மாதிரி 2 நிமிஷம் நம்ம வேக வச்சிடலாம். இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ 2 சைடும் ஃப்ரை ஆனோடனே நம்ம கரண்டி வச்சு அதை குட்டி குட்டியாக நம்ம வந்து கட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இது எக் ஸ்க்ராம்பிள் மாதிரியே மூளை ஸ்க்ராம்பிளும் ரெடி ஆயிடுச்சு. எப்படி சாப்பிடும்போது ரொம்பவே வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது கூட ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பவுடர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 5 மினிட்ஸ் வந்து நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம வேக வைக்க போகிறோம். இப்போ 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. நமக்கு மூளை ஃப்ரையும் ரெடி ஆயிடுச்சு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு சுட சுட நம்ம ஃபேமிலிஸோடு சேர்ந்து சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்டையும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.